தூய்மை பணியாளர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஊழல் திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி தனது எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த அறிக்கை சென்னை மாநகராட்சியின் ராயபுரம் மண்டலத்தில் உள்ள ஐம்பதாம் வட்டத்தில் தூய்மை பணியாளர் தூய்மை பணிகள் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதால் கடந்த ஐந்து மாதங்களாக பணியும் ஊதியமும் வழங்கப்படாமல் வறுமையிலும் மன உளைச்சலிலும் வாடி வந்த தூய்மை பணியாளர் ரவிக்குமார் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் அவரை இழந்து வரும் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் சென்னை மாநகராட்சியில் ராயபுரம், திருவிக நகர் ஆகிய மண்டலங்களில் குப்பைகளை அகற்றும் பணி தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதால் பணி வழங்கப்படாத ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் எத்தகைய வறுமையும் மன உளைச்சலையும் அனுபவித்து வருகின்றனர் என்பதற்கு ரவிக்குமார் அவர்களின் தற்கொலை சிறிய எடுத்துக்காட்டாகத்தான் இருக்கிறது என்றும் தூய்மை பணி தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் நடத்தி வரும் போராட்டம் நூத்தி ஐம்பதாம் நாளை நெருங்கும் போதிலும் அவர்களின் கோரிக்கையை திமுக அரசு ஏற்க மறுப்பதற்கு காரணம் ஒப்பந்தத்தை பெற்ற நிறுவனங்களிடமிருந்து கிடைத்த வெகுமதிதான். அந்த நிறுவனங்களிலிருந்து ஆட்சியாளருக்கு கோடிக்கணக்கில் கையூட்டுகள் வழங்கப்பட்டதற்கு ஆதாரங்கள் இருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தங்களின் லாபத்திற்காகவும் பேராசைக்காகவும் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை பறித்து அவர்களின் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கு ஆட்சியாளர்கள் தள்ளியிருப்பதை மன்னிக்க மன்னிக்க முடியாது என்றும் ரவிக்குமாரின் தற்கொலைக்கு திமுக அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் அவரது குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் இழப்பீடும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் வழங்க திமுக அரசு உடனடியாக முன்வர வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி தனது எக்ஸ்தல பக்கத்தில் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.